வணக்கம். தலைவிதியும் மனிதனும். இந்த தலைவிதி என்பது மனிதனுடைய வாழ்க்கைக்கு மிகவும் ஒரு பயனுள்ள கோட்பாடாக இருக்கின்றது. தலைவிதியின் உண்மை நிலையை தவிர அதனுடைய பயன்பாடு மிகவும் அதிகமாக உள்ளது. மனிதன் தன்னை ஏமாற்றிக் கொள்வதற்காகவும் மனிதன் தன்னுடைய தவறுகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவும் இந்த கோட்பாடு மனிதனுக்கு மிக மிக உதவிகரமாக இருக்கின்றது. உதாரணமாக, மனிதன் தோற்று போய்விட்டால், ஏமாந்து ஏமாந்து விட்டால், அவமானப்படுத்தப்பட்டு விட்டால் அவன் தன்னுடைய தலைவிதியை வந்து கொள்கின்றான். இதற்கு மாறாக மனிதன் வெற்றி அடையும் போது, லாபம் அடையும் போது அவன் தலைவிதியை நினைப்பதில்லை. மாறாக அது தன்னை பற்றி தன்னுடைய திறமை என்று திருப்திப்பட்டுக் கொள்கின்றான். ஆகவே தலைவிதி என்பது மனிதனுடைய வாழ்க்கை நிர்ண நிர்ணயிப்பதை தவிர அவனுக்கு அவன் த ஒரு தப்பித்துக் கொள்ளும் கோட்பாடாக இந்த தலைவிதி கோட்பாடு இருக்கின்றது. தலைவிதி என்று சொல்லும்போது மனிதனுக்கு தலைவிதி இல்லையா என்று கேட்டால் தலைவிதி உண்டு, நூறு சதமானம் தலை தலைவிதி உண்டு. ஆனால் இந்த தலைவிதி என்பது மற்ற ஜீவராசிகளுக்கும் மனிதனுக்கும் வேறுபாடு உள்ளது, முழுக்க முழுக்க வேறுபாடானது. உதாரணமாக ஒரு புல்லை எடுத்துக்கொண்டால் கூட புல்லுக்கு ஒரு தலைவிதி உள்ளது. அது போன்று மனிதனுக்கு தலைவிதி உள்ளது. மனிதனுக்கும் இந்த புல்லுக்கும் உள்ள தலைவிதியின் வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த புல்லுக்கு பிறவியிலேயே அது இப்படித்தான் இருக்கும் என்று அதனுடைய மரபணுவில் தீர்மானிக்கப்பட்டு விட்டது. விதி அது அதனுடைய தலைவிதி. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் காகம் எப்படி தன்னுடைய கூட்டை அமைத்துக் கொண்டதோ அப்படியேதான் இன்றும் அது கூட்டை அமைத்துக் கொண்டிருக்கின்றது. ஏனெனில் அதனுடைய தலைவிதி அது அப்படி அப்படித்தான் இருக்கும். இதுதான் தலைவிதி, இயற்கையான தலைவிதி. அதுபோல ஒரு நீர்ப்பாம்பு நீரிலே அது முட்டை போட்டு அது குஞ்சு விரிகின்றது. விரியும் போது நீந்தி செல்கின்றது. அதற்கு கற்றுக் கொடுப்பதற்கு யாரும் இல்லை. அது நீந்திவிடும், நீந்தி பிழைத்து விடும். அது அதனுடைய தலைவிதி.
இந்த தலைவிதி என்பது இயற்கையாக உள்ளது. இப்படிப்பட்ட தலைவிதி ஒன்றும் இந்த மனிதனுக்கு கிடையாது. மனிதனுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட இயற்கையிலேயே தலைவிதி இல்லாமல் பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கின்றது. அப்படியானால் மனிதனுக்கு தலைவிதி என்பது என்ன? மனிதனுடைய தலைவிதி என்பது அவனாகவே ஏற்படுத்தி கொண்ட ஒன்றுதான் அவனுடைய தலைவிதி. அல்லாமல் இயற்கையாக மனிதன் பிறக்கும் போது எந்தவித தலைவிதியும் இல்லாமலே வெறும் வெறும் வெற்று காகிதமாக அப்படியே பிறக்கின்றான். பிறக்கின்ற எந்த மனிதனும் எந்த குழந்தையும் அது அவருடைய தலையில் எந்த விதியும் இல்லை. அதனுடைய விதியெல்லாம் அதன் பிறகு உருவாக்கிக் கொள்வது, மனிதன் உருவாக்கிக் கொள்வது. மற்ற ஜீவ ஜீவராசிகள், மற்ற உயிரினங்கள் அவர்களுடைய தலைவிதியை மாற்றிக்கொள்ள முடியாது. ஏனெனில் அது இயற்கையாகவே பிற பிறவியிலேயே அமைக்கப்பட்டது தலைவிதி. ஆனால் மனிதனுடைய தலைவிதி அப்படி அல்ல. மனிதனுடைய தலைவிதி மனிதனாகவே உருவாக்கப்பட்டது. மனிதனாகவே உருவாக்கப்பட்ட இந்த தலைவிதியை மனிதனால் மாற்ற முடியும். ஆனால் மனிதன் அதற்கு முயற்சி செய்வது செய்வதில்லை. தலைவிதி தலைவிதி என்று நொந்து போய் அந்த அந்த நோயிலேயே மனிதன் மடிந்து விடுகின்றான். மனிதனுடைய தலைவிதி என்பது மனிதனுடைய ஒரு நினைவு கோர்வை, நினைவு களஞ்சியம். இதையே இவன் தலைவிதி என்று சொல்லுகின்றான். ஆகவே தலைவிதி என்பது அது உண்மையான பிறவியிலேயே மனிதனுக்கு அமையப்பெற்றது அல்ல. அது மனிதன் ஒவ்வொருத்தரும் உருவாக்கிக் கொள்வது. உதாரணமாக மருத்துவர் என்று சொல்கின்றார். மருத்துவராக அவராக உருவாக்கி கொண்டது. இதே போலதான் ஒவ்வொரு தலைவர் என்று சொல்லக்கூடியதும் அல்லது எதுவானாலும் அது மனிதனாக உருவாக்கி கொண்டது. இதை இவனால் மாற்ற முடியும். ஆகவே தலைவிதி என்பது மனிதனுக்கு ஒரு பயனுள்ள ஒரு கோட்பாடாக இருக்கின்றது. ஆனால் மனிதன் இயற்கையிலேயே தலைவிதி இல்லாமலே பிறக்கின்றான். இந்த தலைவிதி இல்லாமல் பிறக்கின்ற மனிதன் அதன் பிறகு உருவாக்கப்பட்ட அவருடைய தலைவிதியை மாற்றுவதற்குரிய ஒரு முயற்சியுடைய பெயர் தான் தியானம். தியானத்தின் மூலமாக எந்த மனிதனும் தன்னுடைய தலைவிதியை மாற்றிக்கொள்ள முடியும். மாற்றிக்கொண்டு அவர் உண்மையிலேயே அந்த உண்மையான தெய்வீகமான ஆன்மீகமான நிலையை மனிதன் அடைய முடியும். இதுவே மனிதனுடைய இறுதி நிலையும் நிறைவான நிலையும். மனித மனிதர்கள் ஒவ்வொருவரும் எப்படி தியானத்தை முயற்சி செய்ய வேண்டும், தன்னுடைய மனமற்ற நிலையை கடந்து ஒரு மேலான வாழ்க்கை நிலையை அடைய வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். வணக்கம்.